தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
لله. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لا يضركم من ضل إذا اهتديتم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به. கேட்கிறான் கேள்வி. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅ தாபஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இமாம்கள் பேரவை நடத்துகிற 19வது மாபெரும் மீலாது மாநாட்டிற்கு மூன்றாம் அமர்வின் தலைவராய் இந்த தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய தகுதிமிக்க தலைவர் எம்ஜி ஷிஹாபுத்தீன் மஹ்லரி ஹசரத் அவர்களுக்கும், அதன் செயலாளர் அருமை நண்பர் அன்வர் அலி பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், கிராத் ஓதி அமர்ந்திருக்கிற கண்ணியத்திற்குரிய யஹ்சானுல்லா ரஷீதி ஹசரத் அவர்களுக்கும், அழகான கீதம் இசைத்த மாணவ கண்மணி அத்தாயியா அரபுக் கல்லூரியினுடைய மாணவருக்கும், மிக அற்புதமாக நிகழ்வை நெறிப்படுத்தி தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற எனது நண்பரும் எங்கள் நூருல் இஸ்லாம் அரபுக் கல்லூரியினுடைய தகுதிமிக்க பேராசிரியருமான மௌலானா மௌல்வி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் AL Kamaluddin Baqavi ஹஜரத் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் கருத்தாளம் மிக்க கருத்துக்களை அள்ளி கொட்டுவதற்காக வருகை தந்திருக்கிற இடிமுழக்க பேச்சாளர்கள், ஒருவரை பார்த்தால் தென்றலை போல் இருக்கிறது, ஒருவரை பார்த்தால் கடல் ஓசையை போன்றிருக்கிறது, இன்னொருவரை பார்த்தால் இடிமுழக்கத்தை போன்றிருக்கிறது. பல்சுவை கலந்து தருகிற அற்புதமான பேச்சாளர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிற பேச்சாளர்கள் அவ்வப்போது அவர்களை நான் அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறேன். அதனால் மொத்தமாய் வருகை தந்திருக்கிற பேச்சாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் எனக்கு பின்னால் எங்களது ஆசிரிய பெருந்தகை நீண்ட காலமாய் நூருல் இஸ்லாத்தில் உஸ்தாதாக இருந்து அதற்கு முன்னால் மாணவராக இருந்து இன்றைக்கு தமிழகத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற தாய்க்கல்லூரியாம் அல்பாக்கியாத்து சாலிகாத்தினுடைய முதல்வர் கண்ணியத்திற்குரிய அப்துல் ஹமீத் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு சன்மார்க்க சேவைக்கான விருதும் வழங்கப்படுகிறது. அவர்களின் அற்புதமான பேச்சும் இங்கு நடைபெற இருக்கிறது. நன்றி உரை நிகழ்த்த இருக்கிற மௌலானா ஹாஃபில் காரியே சையத் மஸ்தான் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், வளர்ந்து வருகிற அற்புதமான பேச்சாளர் இவர், ரஹ்மானியா மஸ்ஜிதுக்கு கிடைத்த பொக்கிஷம் இவர். இதை போல துவா ஓத இருக்கிற அப்துல் மாலிக் ரஷாதி ஹசரத் அவர்கள் சேலத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஷேக், எங்கள் கல்லூரியினுடைய மூத்த பேராசிரியர், நாங்கள் எல்லாம் நூருல் இஸ்லாத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர் கண்ணியத்திற்குரிய அப்துல் மாலிக் ரஷாதி ஹசரத் அவர்களுக்கும், இதையெல்லாம் தாண்டி வருகை தந்திருக்கிற எல்லோரினுடைய பெயரும் மனதிலும் இருக்கிறது, நேராகவும் தெரிகிறது, ஆனால் சொல்லத்தான் நேரமில்லை. வருகை தந்திருக்கிற உங்கள் அத்துணை பேர்களின் பெயரை சொன்னதாக நினைத்துக் கொள்ளுங்கள். வருகை தந்திருக்கிற அத்தனை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக, நிறைய பேர் சலான் சொன்னாங்க, பதிலே வரல. சேலம் அப்படி அல்ல, சலாத்திற்கு பதில் சொல்லுகிற ஊர் என்பதை நிரூபிப்பதற்காக சலாத்திற்கு பதிலை எதிர்பார்த்து என்னுடைய கருத்தரங்கத்தை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஆரம்பமே உற்சாகமாய் இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கபூல் செய்தருள் புரிவானாக. சமகால பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும் என்று சமகால பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கிறது. அதில் மூன்று பிரச்சனைகளை மட்டும் தலையாய பிரச்சனையாய் எடுத்து வைத்து இங்கு பேசுவதற்காக மூன்று ஜாம்பவான்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நேரம்தான் குறைவாக இருக்கிறது. கருத்துக்கள் நிறைந்து கிடக்கிறது, நேரம் குறைவாக இருக்கிறது. ஆனாலும் ஒருவரை ஒருவர் விட்ட பாடில்லை. வைரத்தின் மதிப்பு வைரத்திற்குத்தானே, வைர வியாபாரிக்குத்தானே தெரியும். அதனால் வந்தவர்கள் மூன்று பேர்களும் வைரக்கற்கள். வைரக்கற்களை கொடுத்து ஒரு தகப்பனார் அனுப்பினாராம். மார்க்கெட்டுக்கு சென்று இதன் விலை என்ன என்று மீன் தொட்டிக்காரனிடத்திலே கேள் என்றாராம். மீன் தொட்டிக்காரனிடத்திலே அந்த வைரக்கல்லை கொடுக்க, ஆகா அழகாக இருக்கிறதே, இதை மீன் தொட்டிக்குள்ளே வைத்தால் நன்றாக இருக்கும், ஒரு 5000 ரூபாய்க்கு இதை வாங்கிக் கொள்ளவா வைரக்கல்லை? தகப்பனாரிடத்திலே கேட்டுவிட்டு வருகிறேன் என்று வருகிறார். தகப்பனார் சொன்னார், இப்பொழுது எடுத்துக்கொண்டு வெள்ளி வியாபாரி இடத்திலே செல் என்றார். வெள்ளி வியாபாரி பார்த்தார், என்ன அழகான கல் இது, நான் இதை துண்டு துண்டாக வெட்டி மோதிரத்திற்கு நான் அணிவேன் மகுடமாக, அதனால் 50,000த்திற்கு இதை நான் எடுத்துக்கொள்ளவா என்று கேட்கிறார். தகப்பனிடத்திலே வாப்பா 5 என்றார். அவர் என்னவோ 50,000 என்கிறார். தகப்பனார் சொன்னார், தம்பி இதை வைர வியாபாரி இடத்திலே எடுத்து செல் என்றார். வைர வியாபாரி பார்த்து விட்டு சொன்னாராம், ஆஹா அற்புதமான கல், 5 கோடிக்கு எடுத்துக்கொள்ளவா? 5 கோடிக்கு 50,000 எங்கே, 5 கோடி எங்கே, இல்லையா? அப்ப வைர வியாபாரிக்குத்தான் வைரத்தை பற்றி தெரியும். அந்த வைர வியாபாரி காரணம் என்னோடு ஓதிய இரண்டு பேர்கள், கண்ணியத்திற்குரிய அப்துல் கையூம் மௌலானா அவர்களும் கண்ணியத்திற்குரிய ஜாஃபர் சாதிக் மௌலானா அவர்களும், நாங்கள் எல்லாம் ஒரு வகுப்பு தோழர்கள். வைரத்திற்குத்தானே, வைர வியாபாரிக்குத்தானே வைரத்தை பற்றி தெரியும். இதை போல ஃபைசுல்லா புகாரியின் ஆற்றல் எவ்வளவு அலாதியானது. சமூகத்தையே இழுத்து கொண்டு செல்லுகிற, ஹாதியா மதரசாவை இழுத்து செல்லுகிற, ஒரு மதரசா நடத்துறதுன்னா சர்க்கஸ் கொட்டகை நடத்துற மாதிரி இல்லையா? அவ்வளவு சேட்டைகள் எல்லாம் இழுத்து செல்லுகிற அற்புதமான ஆற்றல் படைத்த மூவரண கொடிகளைப் போல மூன்று பேர்களும் அமர்ந்திருக்கிறார்கள்.
பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் தர இருக்கிறார்கள். பிரச்சனையை மட்டும் உங்களிடத்திலே சொல்லுகிறேன், தீர்வுகளை அவர்கள் தருவார்கள். முதல் பிரச்சனை இன்றைக்கு இன்றைய இளைஞர்களின் போக்கு ரொம்ப மோசமா இருக்கு. இளைஞர்கள் இணையதளத்தோடு இணைந்து கொண்ட இளைஞர்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறார்கள். அதனால் நிறைய இளைஞர்களின் ஒழுக்கம் காணாமல் போயிருக்கிறது. ஒழுக்கம் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? தமிழன் சொல்லுவான், தமிழர்கள் சொல்லுவார்கள், இந்த தமிழன் அனைத்தையும் வகைப்படுத்துவான். அவதாரங்களை பத்தாக்கிய தமிழன் அவதாரங்களை பத்தாக்கி, கோள்களை ஒன்பதாக்கி, திசைகளை எட்டாக்கி, நாட்களை ஏழாக்கி, சுவைகளை ஆறாக்கி, பூதங்களை ஐந்தாக்கி, வேதங்களை நாளாக்கி, கனிகளை மூன்றாக்கி, இனங்களை இரண்டாக்கி, ஆண் பெண் என்று இரண்டாக்கிய தமிழன் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாகத்தான் வைத்திருக்கிறார். ஒழுக்கம் ஒன்றுதான். அந்த ஒரு ஒழுக்கமும் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? இளைஞர்களின் போக்கு, இளைஞர்களை நெறிப்படுத்திய இனிய நபியின் வாக்கும் என்ற தலைப்பிலே மிக அழகாக உரை நிகழ்த்த வருகிறார்கள். வாருங்கள், கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மௌல்வி ஏ ஃபைசுல்லா புகாரி MA MPhil, பேரவையினுடைய துணை செயலாளரும் ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வரும் இந்த சேலத்திற்கு முதுகெலும்பாய் திகழக்கூடிய ஆலிம் பெருந்தகை, நிறைய வேலைகளை அழகாய் அற்புதமாய் பார்த்து கொண்டிருக்கிற அழகிய பேச்சாளர். இந்த பிரச்சனைகளுக்கு என்னதான் தீர்வு சொல்லப் போகிறீர்கள்? இளைஞர்கள் உங்கள் பேச்சை கேட்க வேண்டும், அணிதிரண்டு மார்க்கத்திற்கு தோதுவாய் வழிவகை செய்ய வேண்டும் என்று கூறி வாருங்கள், உங்களுடைய அழகிய கருத்துக்களை தாருங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.